Mamalla சக்கரவர்த்தி படையோட கிளம்பி போய் மூணு நாள் ஆயிடுச்சு. காஞ்சி கலகலப்பே இல்லாம அமைதியா இருந்துச்சு. அந்த அமைதியை கலைச்சுக்கிட்டு தெருவுல ஒரு ரதம் கடகடன்னு ரொம்ப வேகமா வந்து திருநாவுக்கரசர் மடத்து வாசல்ல நின்னுச்சு. ரதத்தை ஓட்டிட்டு வந்தவன் கண்ணபிரான் தான். ரதத்துல இருந்து இதுவரைக்கும் நாம பார்க்காத ஒரு புது ஆளை பாக்குறோம். அவரை பார்த்து கண்ணபிரான் சொன்னா, ஐயா, இதுதான் திருநாவுக்கரசரோட மடம். அதோ அங்க இருக்க பல்லக்கு புவன மகாதேவியோடது. சக்கரவர்த்தியோட அம்மா சுவாமிகளை தரிசிக்க வந்திருக்காங்க போலன்னு சொன்னா. யார் வந்திருந்தாலும் நமக்கு இப்போ தாமதிக்க நேரம் இல்லைன்னு சொல்லிட்டு அந்த புது ஆளு உள்ள போனான். உள்ள புவன மகாதேவி புதுசா தத்தெடுத்திருந்த மகள் மங்கையர்க்கரசியையும் கூட்டிட்டு திருநாவுக்கரசரை தரிசிக்க வந்திருந்தாங்க. வடநாட்டுல யாத்திரை போயிட்டு வந்ததை பத்தி அவர் சொல்லிட்டு இருந்தாரு. மறுபடியும் தென்னாட்டு யாத்திரை பண்ண போறதாவும் சொன்னாரு. வடநாட்டுல எத்தனையோ கோவிலுக்கு போனாலும் தென்னாட்டுல இருக்க கோயில்களோட மகிமையே வேற. நாளைக்கு மறுபடியும் தென்னாட்டு யாத்திரை கிளம்ப போறேன்னு அவர் சொல்லிட்டு இருக்கிறப்போ அந்த இளைஞர் உள்ள வந்தாரு. பயபக்தியோட சுவாமிக்கும் புவன மகாதேவிக்கும் வணக்கம் சொன்னாரு. நீ யாரப்பா, எதுக்கு வந்தன்னு நாவுக்கரசர் கேட்டாரு. சுவாமி, மன்னிக்கணும், சக்கரவர்த்தியோட அம்மா இங்க வந்திருக்கிறது தெரிஞ்சும் முக்கியமான காரியன்றனால வர வேண்டியதா போச்சு. நான் வராக நதிக்கரையில இருந்து வரேன். அங்க நெடுமாற பாண்டியன் பயங்கரமான ஜுரத்தால கஷ்டப்படுறாரு. வைத்தியர்கள் எவ்வளோ மருந்துகள் கொடுத்தாலும் அவரை குணப்படுத்த முடியாதுன்னு தெரிஞ்சு உங்ககிட்ட இருந்து திருநீர் வாங்கிட்டு போக வந்தேன். மன்னிக்கணும் சுவாமி. தேவி, நீங்களும் மன்னிக்கணும்னு சொன்னா. அப்போ தேவி, தம்பி, சுவாமிகள் முதல்ல கேட்ட கேள்விக்கு நீ பதில் சொல்லவே இல்லையே, நீ யாருன்னு கேட்டாங்க. பதற்றத்துல மறந்துட்டேன் தேவி. பாண்டிய நாட்டுல மணமேற்குடின்ற கிராமத்துல பிறந்தவன். என்னோட பேரு குலச்சிறை. படையோட கிளம்பின பாண்டியகுமாரருக்கு ஓலை எழுதுறதுக்கும் படிக்கிறதுக்கும் உதவியா இருக்கும்னு மன்னர் என்ன அனுப்பி வச்சாருன்னு சொன்னான். உடம்பு சரியில்லாத பாண்டியகுமாரரை வராக நதிக்கரையில ஏன் வச்சிருக்கீங்கன்னு புவன மகாதேவி கேட்டாங்க. ரொம்ப அதிகமான ஜுரம் தேவி, இந்த நிலைமையில அவரை பிரயாணம் பண்ண கூடாதுன்னு வைத்தியர்கள் சொன்னாங்க. கொஞ்சம் சரியானதும் இங்க கூட்டிட்டு வந்துடுறோம். அரண்மனைக்கு வந்து சொல்லிட்டு போலாம்னு நினைச்சேன். நல்ல வேளை உங்களை இங்கேயே பார்த்துட்டேன்னு சொன்னா. அப்படி இல்லப்பா, என்கிட்ட மட்டும் சொன்னா பத்தாது, அரண்மனைக்கு வந்து வானமாதேவி கிட்டையும் சொல்லிட்டு போ. பாவம் அவ ரொம்ப கவலையோட இருக்கான்னு சொல்லிட்டே எந்திரிச்சு, சுவாமி நான் போயிட்டு வரேன்னு சொன்னாங்க. கூட மங்கையக்கரசியும் எந்திரிச்சு போனா. குலச்சிறை வந்ததுல இருந்து அவனோட முகத்தை அடிக்கடி உத்து பார்த்துட்டு இருந்தவ இப்போ கிளம்புறப்போ கடைசியா ஒரு தடவை பார்த்தா. அப்போ குலச்சிறையும் அவளை பார்த்தான். அப்போ ரெண்டு பேரோட முகத்திலையும் ஏதோ பழைய ஞாபகத்தோட அறிகுறிகள் வந்து போச்சு. அவங்க ரெண்டு பேர் போனதுக்கு அப்புறம் திருநாவுக்கரசர், அப்பா, என்னால நடக்கிறது எதுவுமே இல்லை, எல்லாம் என்னை ஆள்ற எம் பெருமானோட செயல். சிரித்து புறமரித்த இறைவன் பேரை சொல்லி இந்த திருநீரை உனக்கு தரேன், எடுத்துட்டு போய் கொடு, சீக்கிரமே பாண்டியரோட நோய் குணமாகட்டும்னு சொன்னாரு.
நாவுக்கரசர் கொடுத்த திருநீரை பயபக்தியோட வாங்கிட்ட குலச்சிறை, சுவாமி, அடியனுக்கு இன்னொரு வரம் கொடுக்கணும்னு கேட்டான். கேள் தம்பின்னு திருநாவுக்கரசர் சொன்னாரு. தென்பாண்டிய நாட்டுல சமணர்களோட ஆதிக்கம் அதிகமாயிட்டே வருது. நீங்களும் உங்க சிஷ்யர்களும் பாண்டிய நாட்டுக்கு வரணும். மக்களை சமணர்கள் வலையில விழாம தடுக்கணும். புராதன பாண்டிய வம்சத்தை சமண படுகொலியில விழாம காப்பாத்தணும்னு சொன்னான். அப்ப திருநாவுக்கரசர், தம்பி, ஒரு சிலர் செய்யற தப்புக்காக சமண சமயத்தவே வேணாம்னு சொல்ல முடியாது. அன்பையும் ஜீவ காருண்யத்தையும் போதிக்கிறதுக்கு வந்த சமயம் தான் சமண சமயம். நம்ம நாட்டுல ஆதி காலத்துல சமண முனிவர்களால எவ்வளவோ நன்மைகள் கிடைச்சிருக்கு. அவங்க தமிழ் மொழிய வளர்த்தாங்க, அரிதான காவியங்களை தமிழ்ல எழுதுனாங்க, ஓவியக்கலைய நாடு முழுக்க பரப்புனாங்கன்னு சொன்னாரு. போதும் சுவாமி, நீங்க சமணர்களை புகழ்ந்து பேசுவீங்கன்னு நினைக்கல. தொண்டை மண்டலத்தை சமணர்கள்கிட்ட இருந்து காப்பாத்தி நீங்க தான் பாண்டிய நாட்டையும் காப்பாத்தணும்னு கேட்க வந்தேன். அவங்க செய்யற அட்டூழியங்களை நீங்க பாண்டிய நாட்டுக்கு வந்து பாருங்கன்னு சொன்னான். திருநாவுக்கரசர் கொஞ்ச நேரம் கண்களை மூடி அமைதியா இருந்தாரு. அப்புறம் கண்ணை திறந்து, மந்திர தந்திரங்கள் பண்ற சமணர்கள் கிட்ட போராடுறதுக்கு இப்போ எனக்கு சக்தியோ விருப்பமோ இல்ல. ஆனா கேள் தம்பி, என்னோட அகக்காட்சியில அடிக்கடி ஒரு அற்புதத்தை பாக்குறேன். பால்வனம் மாறாத ஒரு சிறுவன் இந்த நாட்டுல வந்து அமிழ்தத்தை விட இனிமையான பாடல்கள் பாட போறாரு. அவர் மூலமா நிறைய அற்புதங்கள் நடக்க போகுது. அந்த பிள்ளை மூலமா தான் தென்பாண்டி நாட்டுல சமணர்கள் ஆதிக்கம் ஒழிஞ்சு சைவம் தலைக்கும்னு சொன்னாரு. இதை கேட்டுட்டு இருந்த குலச்சிறையார் மெய் மறந்து நின்னுட்டு இருந்தாரு. காஞ்சி பல்லவ சக்கரவர்த்தியோட அரண்மனை ரொம்ப பெருசு. அது மூணு பகுதிகளா இருந்துச்சு. மூணு பகுதிகளோட வெளிவாசலும் அரண்மனையோட முன்னாடி இருக்க நிலா முற்றத்துல வந்து சேர்ந்துச்சு. மூணு பகுதிகளுக்கும் பின்னால அரண்மனை தோட்டம் இருந்துச்சு. மூணுக்கும் நடு பகுதியில சக்கரவர்த்தியும் வானமாதேவியும் இருந்தாங்க. வலது பக்கம் இருந்த மாளிகையில புவன மகாதேவியும் மகேந்திர பல்லவரோட மத்த ரெண்டு மனைவிகளும் இருந்தாங்க. இடது பக்கம் இருக்க மாளிகை அரண்மனைக்கு வர முக்கிய விருந்தாளிகளுக்காக. இப்போ அங்க இலங்கை இளவரசர் மானவன்மரும் அவரோட மனைவியும் தங்கியிருந்தாங்க. ஒவ்வொரு மாளிகையும் ஒட்டி அரண்மனை அதிகாரிகள், காவலர்கள் தங்குறதுக்கு தனித்தனி இடங்கள் இருந்துச்சு. மூணு மாளிகையும் இணைக்கிறதுக்கு மச்சுப்படி பாதைகளும் தரை பாதைகளும் சுரங்க பாதைகளும் இருந்துச்சு. சோழன் செம்பியன் மகளை புவன மகாதேவி சொந்த மகள் மாதிரியே கண்ணும் கருத்துமா பாதுகாத்துட்டு வந்தாங்க. அரண்மனையில இருந்தாலும் வெளியில எங்க போனாலும் அவளை கூடவே வச்சிருந்தாங்க. புவன மகாதேவி ஒரு சிறந்த சிவபக்தை. அதனால அவருக்கு பூஜைகள் பண்றது ரொம்ப விரும்புவாரு. அந்த பூஜைக்குரிய மலர்கள் பறிக்கிறது, சாமான்கள் எடுத்து தரதுன்ற வேலைகளை மங்கையர்க்கரசி ரொம்ப பக்தியோட செஞ்சுட்டு வந்தா. இது எல்லாம் புவன மகாதேவியும் மங்கையர்க்கரசியும் திருநாவுக்கரசரை பார்க்க போற வரைக்கும் தான் ஒழுங்கா நடந்துட்டு இருந்துச்சு.
எப்போ மடத்துக்கு போயிட்டு வந்தாங்களோ அப்பவே அவளோட கவனம் கொஞ்சம் சிதறி போயிடுச்சு. பூஜை டைம்ல தேவி பூ கேட்டா தூபத்தை எடுத்து கொடுப்பா, தூபம் கேட்டா பிரசாதத்தை எடுத்து கொடுப்பா. இதெல்லாம் பார்த்த புவன மகாதேவி பூஜை முடிஞ்சதுக்கு அப்புறம், குழந்தாய், இன்னைக்கு என்னாச்சு, ஏன் ஒரு மாதிரி இருக்க? அப்பாவை நினைச்சு கவலைப்படுறியா? என்ன பாரு, ஒரே ஒரு மகனை போர்க்களத்துக்கு அனுப்பிட்டு நான் நிம்மதியா இருக்கலையான்னு தைரியம் சொன்னாங்க. இல்லம்மா, அப்படிலாம் எதுவும் கவலை இல்லைன்னு மங்கையர்க்கரசி சொன்னா. அப்புறம் ஏன் ஒரு மாதிரி இருக்க? இந்த அரண்மனையில ஏதாச்சும் குறை இருக்கான்னு கேட்டாங்க. குறையா? இவ்வளோ சௌகரியமா என் அப்பா வீட்டுல கூட நான் இருந்தது இல்ல. என் மனசுலயும் சஞ்சலம் எதுவும் இல்ல. நாவுக்கரசர் பெருமான் கிட்ட பேசிட்டு இருந்தப்போ ஒருத்தர் வந்தாருல, அவர் எங்கேயோ பார்த்த ஞாபகம் இருக்கு. அதனால இன்னும் சில பழைய ஞாபகங்கள் வந்துச்சு, வேறொன்னும் இல்லை அம்மா என்று மங்கையர்க்கரசி கூறினாள். அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம்.